Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரால மினி டிராக்டர் கலப்பை ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரால மினி டிராக்டர் கலப்பை ரொட்டவேட்டர் 3 செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மஹேந்திரால ஜிவோவில் 245 DI model வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய HP 24 HP வந்து வருங்க. மாடல் 2022 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2023 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். பம்பு மைக்கோ பம்புங்க. 350 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. வண்டி கூடவே 5 கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் கலப்பையும் கொடுத்துறாங்க. கூடவே ஒரு 20 கத்தி ரொட்டவேட்டருங்க, அதுவும் கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாகி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஃபுல் செட்டாக விலை ஓனர் தரப்பிலேருந்து 4,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,50,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால மினி டிராக்டர் கலப்பை ரொட்டவேட்டர் செட்டை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.